வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய மீன் குழம்பு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த மீன் குழம்பையும் நீங்கள் செய்து பாருங்கள். இதுக்கு நான் என்னெல்லாம் சேர்த்தேன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்காக நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது கழுவுனது மத்தியானமே இந்த மீன் வாங்கி கழுவிட்டேன். அப்போது சாயங்காலம் தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் இதில் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் இதில் கலந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். மீன் கெட்டு போகாமலும் இருக்கும். நம்ம சாயங்காலம் வைக்கிறது வேறு அப்படியே வைக்கிறது பதிலாக இதே மாதிரி வச்சுருக்கேன். இந்த மீன் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இதில் உள்ள தலையெல்லாம் எடுத்துகிட்டு மீன் மட்டும் ஒவ்வொன்றும் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூளும் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் இதில் சேர்த்துருக்கேன். இனி இதுக்கு மீதி இன்னும் கொஞ்சம் மசாலா இதில் சேர்க்க வேண்டியிருக்கும். அடுத்து நம்ம சேர்க்கலாம். தக்காளி பழம் பெருசாக ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய், அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் நீள மிளகா அதனால் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கட்டும். இனி தக்காளி பழத்தையும் முருங்கைக்காயும் போட்டுடலாம். இதில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கும். இந்த மீனுக்கு தேவையான தேங்காய் அரைக்க போகிறேன். மிக்சியில் ஒரு அரைமுடி தேங்காய் துருவின தேங்காய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவு மிளகு, ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை உரித்து இதில் சேர்த்துருக்கேன். இது தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு பூண்டு இதை நல்லா உரித்து இதோட சேர்த்து இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தோல் உரித்து எடுக்க வேண்டாம். இது ஒவ்வொரு எதெல்லாம் பிச்சு போட்டு இதை சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இந்த மீனுக்கு தேவையான புளியை ஊற போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவில் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன், அதில் நம்ம போட்டு வச்சிடலாம். அது ஊறட்டும். நம்ம அரைச்ச தேங்காய் இதில் சேர்த்துடலாம். தேங்காய் இதில் சேர்த்து வதக்கிடலாம்.
இன்னும் கொஞ்சம் இது வதங்கட்டும், அப்புறம் புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற வச்சுருந்த புளி இதை நான் கரைச்சி எடுத்திருக்கேன். இதை அதில் சேர்த்துடலாம். கலந்து விட்ருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி தேவையான தண்ணி இதில் சேர்த்துடலாம். தேங்காய் அரைச்ச அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். ஊற்றிடலாம். தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு மீன் போட்டுடலாம். இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மசாலாலாம் அதில் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வத்தல் தூளும் ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூளும் இது கலந்தது. மொத்தமாக மூன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகா வத்தல். உங்களுக்கு காரம் என்ன தேவைப்படுதோ, உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதை கணக்கு பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதில் சேர்த்துடலாம். இப்போ மாங்காய் போட்டுடலாம். ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒவ்வொரு பீஸாக எடுத்து உள்ளே போட்டுடலாம். முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி பழம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து மீனுக்கு போட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். மூடி வச்சு கொஞ்சம் வேகட்டும். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். சூப்பர் வாசமாக இருக்குது. மீன் கொதித்து வெந்துட்டு இருக்குது. திறந்து பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சிருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது ரொம்ப வாசமாக ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் தேவையான காரம் உப்பெல்லாம் நீங்கள் உங்கள் தேவைக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணினா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த மீன் என்னென்னு உங்களுக்கு நான் இது வரைக்கும் சொல்லலை. இந்த மீன் கானங்காத்தா மீன், அயில மீனுன்னு சொல்லுவோம், அசல மீனுன்னு சொல்லுவோம். நீங்கள் எந்த மீனை எந்த பேர் போட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை மூடி போட்டு வைக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்து பாருங்கள். அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு திறந்து பார்க்கலாம். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. மீன் எடுத்து பார்ப்போம்.
மாங்காயெல்லாம் பெரிய துண்டாக போட்டிருக்கேன். அது குழம்புல கரைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக. பிள்ளைகள் வந்து மாங்காய் தனியாக எடுத்து சாப்பிடுவாங்க, அதனால் அதை அப்படி மேலே போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செய்து பாருங்கள். மீன் ரொம்ப கிண்டுனா மீன் வந்து உடஞ்சி போயிடும். இந்த மீன் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. God bless you.